வணக்கம், என் பேர் ஆர் ஹரிசங்கர். நான் ஒரு ஆன்மீக எழுத்தாளர். நம்மோட குரு ராகவேந்திரர் பற்றி பேச போகிறேன். ராகவேந்திரர் ஆக்சுவலாக ஒரு மாதுவ சன்னியாசி தான். அவர் மத்துவ குலத்தில் பிறந்தார். திம்மன பட்டர் கோபிகாம்பா தான் அவர் பெற்றோர்கள் பேர். திம்மன பட்டர் கோபிகாம்பா. அப்புறம் உடன் பிறந்தா வெங்கம்மா, அப்புறம் வந்து குருராஜர்னு உடன் பிறந்தவா இருக்கா, அண்ணனும் அக்காவும். ராகவேந்திர சாமி வந்து புவனகிரியில் அவதாரம் பண்ணார். புவனகிரி ஈன்றெடுத்த குரு ராகவேந்திரன் பாட்டே இருக்குது. ராகவேந்திர சாமி புக்கெல்லாம் நிறைய படிச்சிருக்கேன். அம்மன் சத்யான்றவர் நிறைய எழுதியிருக்கார், அதெல்லாம் படிச்சிருக்கேன். பதினோரு பாகம் எழுதியிருக்கேன், அதெல்லாம் படிச்சிருக்கேன். நான் நானும் அவரை பற்றி நிறைய ஆர்டிகல்ஸ் எழுதியிருக்கேன் ராகவேந்திர பற்றி. உதாரணத்துக்கு வந்து என்னென்னா, கல்யாண குரு ராகவேந்திரன் எழுதியிருக்கேன், ராகவேந்திரா யூனிவர்சல் குருன்னு எழுதியிருக்கேன், ராகவேந்திரா டிவைன் சேவியர்னு எழுதியிருக்கேன், அப்போ ரா குரு ராகவேந்திர மகரிஷின்னு எழுதியிருக்கேன். அந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கேன். ராகவேந்திரர் மத்துவ மதத்தை பிறந்த மத்துவ மதம் மட்டும் கும்பிடணும்னு கிடையாது, எல்லாருமே யூனிவர்சல் குரு அவர். அதை பற்றி எழுதியிருக்கேன் நான். எல்லா கிறிஸ்டியன் முஸ்லீம்ஸ் கூட கும்பிடலாம், கும்பிடுற விருப்பம் இருக்கவா, நான் அவளை கும்பிடணும் கம்பல்ஷன் கிடையாது. ஹிந்துஸில் எல்லாம் யார் வேணால் கும்பிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய கிறிஸ்டியன்ஸ் கூட பார்த்துருக்கேன் ராகவேந்திர ஐநவார் மடத்தில் போகும்போது. ராகவேந்திரருக்கு முக்கியமான சேவை சங்கல்ப சேவைன்றது. ஆக்சுவலாக அது ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் கூட பண்ணலாம், பன்னெண்டு நாள் கூட பண்ணலாம். அது சங்கல்ப சேவைன்றது எப்படின்னா, ஒரு வேளை சாப்பாடு, ஒரு வேளை பழம், அவ்வளோதான் பண்ணணும். மிச்சம் விரதம் இருக்கணும். படுத்துக்கிறது வந்து துணியை விரித்து தான் படுத்துக்கணும், அது கட்டில் கூடாது. அன்னைக்கு முழுக்க தியானம் இருக்கும். ராகவேந்திர மந்திரம் ஸ்லோகம் சொல்லணும். சங்கல்ப சேவை எதுக்கு பண்ணுறோன்னா, ஒரு பர்டிகுலர் காரியம் நம்மளுக்கு சரியாகணும். உதாரணத்துக்கு எனக்கு கல்யாணம் ஆகணும், படிப்பு நல்லா இப்போ சிஏ இப்போ ஏதோ இப்போ நல்லா பெரிய படிப்பு பாஸ் பண்ணணும், எனக்கு பையன் பிறக்கணும், பொண்ணு பிறக்கணும், அந்த மாதிரி பர்டிகுலர் ஏதோ கோரிக்கை எடுத்துன்னு பண்ணுவா. சும்மாவே ஜென்ரலாக உலக சேமத்துக்காக வேண்டி பண்ணலாம் சங்கல்ப சேவை, தப்பு கிடையாது. அந்த சங்கல்ப சேவை எடுத்து பண்ணலாம். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் பண்ணலாம். சில பேர் பன்னெண்டு நாள் கூட பண்ணுவா. அது மந்திராலயத்தில் பண்ணாலும் சரி, இல்லை ராகவேந்திர மடம் ஐநாவரம் நிறைய மடம் இருக்குது, இல்லை வீட்டில் பண்ணாலும் சரி. நான் இது வரைக்கும் ரெண்டு வாட்டி சங்கல்ப சேவை பண்ணியிருக்கேன். அது ரொம்ப வருஷம் முன்னாடி பண்ணியிருக்கேன் நான். அது வந்து ரொம்ப முக்கியம் சங்கல்ப சேவை. அப்புறம் வந்து ராகவேந்திரன் ஹஸ்தோதகம்னு ஒரு கட்டி சாப்பிடலாம் ராகவேந்திர மடத்தில், தீர்த்த பிரசாதான்னு பேர். அது ரொம்ப சுவையாக இருக்கும். இது வரைக்கும் நான் வந்து மந்திராலயத்தில் ஒரு அஞ்சாறு வாட்டி போயிருக்கேன். நான். அதே மாதிரி அந்த ரதோற்சவம், பிரகலாதர் ரதோற்சவம் ரொம்ப நல்லா இருக்கும். மந்திராலயத்தில் வந்து பிரகலாதர் வந்து ஒரு முன்னாடியெல்லாம் வந்து ஒரிஜினல் யானையை வச்சு பண்ணான். வெளியில் யானை சிலையை பண்ணி அதில் பிரகலாதர் இது இப்போ ஈவினிங் டைமில் டெய்லி வரும். அது அது கண்கொள்ளா காட்சி, ரொம்ப நல்லா இருக்கும். அது பார்த்து ரசி கொடுத்து வச்சவா தான் பார்க்க முடியாது. அந்த மாதிரி வேறு நிறைய உற்சவம்லாம் நடக்கும் ராகவேந்திர மடத்தில். ஆராதனன்ற சமாதி அடைஞ்ச நாள் சிக்ஸ்டீன் செவன்ட்டி ஒனில் சமாதி அடைஞ்சார். அவர் பிறந்தது ஃபிஃப்டீன் நைன்டி ஃபைவ் புவனகிரியில் பிறந்தார். சமாதி அடைஞ்ச வருஷம் வந்து சிக்ஸ்டீன் செவன்ட்டி ஒன். சமாதி அடைஞ்ச சமாதி அடைஞ்சு முந்நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது. சமாதி அடைஞ்ச நாள் வந்து ஆராதனை நாள் மூணு நாள் கொண்டாடுறா. எல்லா மடத்துலையும் சரி, மந்திராலயத்துலையும் சரி. சில மடத்தில் வந்து அஞ்சு நாள் கொண்டாடுவா. அவர் ஆராதனான்னு பேர்.
பூர்வாதனம், மத்திய ஆராதனை, பூர்வாதனா அப்படின்னு முக்கிய மூணு விதமாக ஆராதனை கொண்டு வா. அந்த ஆராதனை போது வந்து நம்ம கோயில் போயிட்டு அது தீர்த்த பிரசாதம் தான் அந்த அவ போடுற ஆகாரத்தை சாப்பிட்டு வர நல்லது. அதே மாதிரி வந்து நம்ம அதை வந்து கோயில் கல்யாணத்தை சாப்பிட்ற மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது, அது பக்தியோடு சாப்பிடணும். அதே மாதிரி வந்து ராகவேந்திரர் வந்து ரொம்ப மடியாச்சாரம் பார்ப்பான்ற அதெல்லாம் கிடையாது. நானே ரொம்ப ரொம்ப மடியாச்சாரம்லாம் பார்க்குறவன் கிடையாது, சாதாரணமாக தான் இருப்பேன். ஒரு சமயம் வீட்டில் லுங்கியும் கட்டிப்பேன், நான் வேஷ்டியும் கட்டிப்பேன், லுங்கியும் கட்டிப்பேன், அது சாதாரணமாக தான் இருப்பேன். மடியாச்சாரம் பார்க்கணும் கிடையாது. குடும்பமானவங்க கரெக்டாக இருந்தால் நல்லது, அது இல்லைனாலும் பரவாயில்ல, அவர் ரொம்ப பார்க்க மாட்டார். மனசில் நம்மளுக்கு என்ன இருக்கோ அதான் பார்ப்பார் அவர். நம்ம மனசு சுத்தமாக இருக்கான்னு பார்ப்பார். அவர் ஏகப்பட்ட அற்புதங்கள்லாம் செஞ்சுருக்கார். அந்த காலத்தில் நிறைய பேர் செஞ்சுருக்காரு. அதான் தன்னை சிஷ்யனுக்கு மந்திராட்சத்தை கொடுத்துட்டு அது மூலமாக அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சார். ஒரு வீட்டுக்கு போகிறான், அங்கே பிரம்மராட்சத்தை பிரம்மராட்சத்தை வந்து அந்த இது மிருத்திகை மூலமாக விரட்டிட்டு அவள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு வருது. அதே மாதிரி முகமதியரோட பையன் செத்து போனவனை உயிரோட எழுப்புறாரு, செத்து போனவன் எழுப்புறாரு, பாம்பு கடிச்ச சிஷ்யனை எழுப்புறாரு. ஏகப்பட்ட இது இருக்குது. அது நானும் எழுதியிருக்கேன், ஆன்மீகம் தமிழில் எழுதியிருக்கேன், இந்து பேட்லையும் எழுதியிருக்கேன். ஒரு அம்மன் சத்யநாராயண எழுதின புக்லேயும் அதுவும் கிடைக்கும் நிறைய உங்களுக்கு, இப்போ படிக்கிறவங்களுக்கு கிடைக்கும் அது. இந்த மாதிரி ராகவேந்திர சுவாமி வந்து அவர் வந்து நடமாடும் கடவுள்னு சொல்லுவா எல்லாருமே. இப்போ என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லும்போது கூட சலிக்கும்போது கூட சலிச்சுக்காதீங்க, அவர் எப்படி இப்போ இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு நாள் பண்ணுவார் அப்படின்பார். அப்புறம் வந்து ராகவேந்திர சாமி வந்து மிருத்திகை ஸ்வரூபனேன்ற மிருத்திகையிலையும் அவர் இருப்பார், அக்ஷதையிலையும் இருப்பார். அக்ஷதன்ற ஒரு ஆர்டிக்கல் கூட எழுதியிருக்கேன் இண்டு பேடில், மிருத்திகை பற்றி எழுதியிருக்கேன். அவரோட அக்ஷதை வந்து கொடுப்பா, மந்திராட்சதான் பேர். இந்த தாமஸ் மந்திரோ இதில் கூட வரும். அவர் அந்த மந்திராயத்தை வந்து அரசுடைமை ஆக்கிறதுக்கு வராரு அவர். அப்போ ராகவேந்திரே உள்ளே வந்து தன்னோட டாக்குமெண்ட்லாம் பிரகலாதர் காலத்தில் இது என்னோடதான் காமிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை கேன்சல் பண்ணுறாரு. அப்புறம் அந்த மந் மந்திராயத்துக்கு தான் அந்த இடம் சொந்தம், மாஞ்சாலம் சொந்தம்னு சொல்லிட்டு எழுதி வைக்கிறார் தாமஸ் மன்றோ. அப்புறம் அவர் மிருத்தி கொடுத்தது அவர் சாப்பாட்டில் சாப்பிட்டு ச அவரோட அன்னைக்கு சமைக்கிற சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்றாரு. அவர் மன நிம்மதியாக இருக்குது. அவர் அங்கேயே அப்புறம் போகிறார் அவர். அந்த மாதிரி வந்து ஆங்கிலேயருக்கும் அவர் பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் இது தெய்வம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் குருவும். இன்னும் கேட்டால் தெய்வத்தோட குருவுக்கு வந்து நம்ம கஷ்டம் இன்னும் நிறைய தெரியும் அவருக்கு. ஏன்னா அவர் மனுஷ உடம்போட இருக்கார், தவம் பண்ணுறாரு. அவர் தவத்தோட சக்தி ஜாஸ்தி அவருக்கு. ராகவேந்திரர் வந்து ஒரு ஒரு பொருளையும் இருப்பார். ஒரு சின்ன மணலில் கூட அவர் ராகவேந்திரன் கூப்பிட்டு அந்த வெளிப்படுவார் அவர். அந்த மாதிரி அவ்வளோ சக்தி இருக்குது அவருக்கு. அதே மாதிரி சீரடி சாய்பா ஒப்பற்றவர் அவர். சீரடி சாய்பா முஸ்லீமு ஃபக்கீர் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது அவர். அவர் ராம் ரஹீம் ஒன்று தான் சொல்லுவார். ராமநவமியும் கொண்டாடுவார், இதுவும் கொண்டு சிவராத்திரியும் கொண்டாடுவார். அதே நேரத்தில் குரானும் படிப்பார் அவர். அதனால் வந்து அது பேதம் பார்க்கவே கூடாது. அவர் எத்தனையோ வியாதிஸ்தரோட வியாதியை தான் உடம்புல வாங்கின்னு காப்பாற்றிருக்காரு. அந்த மாதிரி அவர் ஒப்பற்ற குரு அவர் சீரடி சாய்பாபா. சீரடி சாய்பாபா வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு பிராமண தம்பதிகளுக்கு பையனாக பிறந்து அப்புறம் முஸ்லீம் ஃபக்கீருக்கு தத்து கொடுத்தான்னு வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அது வந்து அநேகமாக எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ் இயரில் பிறந்தாருன்னு வருது, அது அதுவும் தெரியாது. அவர் சமாதி அடைந்து நைன்டீன் எயிட்டீன் அக்டோபர் ஃபிஃப்டீனில் சமாதி அடைஞ்சார் விஜயதசமி அன்னைக்கு அவர் அடையிறதுக்கு முந்தி ஒரு உடம்பு சரியில்லாமல் போகிறது அவருக்கு. அப்புறம் சமாதி அடைஞ்சார். அது இப்போ ரொம்ப பாப்புலராக இருக்குது. அவர் இருக்கும்போது எவ்வளோத்துக்கு எவ்வளோ பாப்புலராக இருக்கும், அதோட இப்போ ஜாஸ்தியாக இருக்குது. சீரடிக்கு எங்கே பார்த்தாலும் போகிறாங்க வராங்க. சாய்பாபாவே கடவுளாக கும்பிட்றவங்களும் இருக்காங்க. அதனால் வந்து சாய்பாபாவுக்கு வந்து நம்ம பேதம் பிரிக்கக்கூடாது, முஸ்லீமு இந்துன்லாம். அவர் யூனிவர்சல் காட். எப்படி ராகவேந்திரர் கும்பிட்றோம் அதே மாதிரி ஈக்குவலான்னு கும்பிடணும். இன்னும் கேட்டிங்கன்னா பெங்களூர்லாம் போனீங்கன்னா சா ராகவேந்திரர் போகிற கூட்டம்லாம் சாய்பாபாவுக்கு போகிறது. அதுக்காண்டி என் பேதம் பார்க்கல, அந்த அளவுக்கு பிலீவர்ஸ் இருக்காங்க. அவரை ராகவேந்திரையும் கும்பிடணும், இல்லை ரெண்டும் ஈக்குவல் தான். அந்த மாதிரி அவ்வளோ பிலீவர்ஸ் இருக்காங்க. அதனால் வந்து அவர் பார்க்கக்கூடாது. ஆனால் சாய்பாபா வந்து இன்னும் சுத்தமாக இதுவே தீட்டு அதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டார். ராகவேந்திரர் சன்னியாசியாக இருந்ததுனால இருக்கும்போது பார்த்தாரே வழிய இவர் ஒன்றுமே கிடையாது. மாம்சமும் ஒன்று தான், இதுவும் ஒன்று தான், சைவ வாழைக்காவும் ஒன்று தான் அவருக்கு, மாம்சமும் ஒன்று தான் அவருக்கு. ஆனால் அதெல்லாம் எதுவுமே இப்போ பேதத்தை கடந்த சித்த புருஷர் அவர். ஆனால் தான் நான் எழுதின ஆர்டிக்கலில் ராகவ சாய் சித்தர்னு எழுதினேன், ராகவேந்திர மகரிஷின்னு எழுதினேன். மகரிஷின்றவர் அப்படி போட்டேன் ராகவேந்திரர், இவரை சித்த புருஷராக எழுதினேன். நான் சித்தர் வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டேன், எதுவுமே குளிக்காமல் இருப்பா, தாடி வளர்ப்பா, எல்லாம் பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன். அது மாதிரி எழுதினேன். அப்புறம் ஒரு துணின்ற ஒரு நெருப்பை ஏற்றி வைப்பார், ரொம்ப சிறந்தது. உதின்னு கொடுக்குற சாம்பல் வியாதியெல்லாம் போக்கும். அதே மாதிரி வந்து அவர் அவர் சீரடியில் அன்னதானம் ரொம்ப புகழ் பெற்றது. நிறைய பேருக்கு அன்னதானம் போடுறார் சீரடியில். அவர் இருந்த காலத்தில் பாய்ஜா பாயின்றவங்க வந்து அம்மா மாதிரி இருந்து சாப்பாடெல்லாம் போட்டாங்க. அப்புறம் தாத்தியாப்பேட்டையில், அப்புறம் இவங்க அப்துல் ஒருத்தர் அவருக்கு இவ இந்த வழக்கெல்லாம் ஏற்றி வச்சு பண்ணி சேவை செஞ்சிருந்தார். அந்த மாதிரி நிறைய அப்துல் பாபா, அந்த மாதிரி நிறைய எல்லாம் அவங்கள பற்றி நிறைய பேர் இப்போ சாய்பாபாவோட டிவோட்டிஸ் பற்றி எழுதியிருக்கேன். ஆனால் இதெல்லாம் வந்து கடவுளோட கொடுத்த அனுகிரகம் தான் இவ்வளோத்தையும் எழுத முடிஞ்சிச்சு என்னால். வெப்சைட்லாம் இருக்குது, படிங்க, இண்டோ ஸ்கிரிப்சர் இண்டோ பேடில். அதனால் வந்து ராகவேந்திர சாய்பா ஒப்பற்ற மகான். இது தவிர எத்தனை பேர் இருக்கா. பரமாச்சாரியார் சொல்லலாம், நம்ம காஞ்சி பரமாச்சாரியார் வாழும் தெய்வம். நிறைய காஞ்சிபுரத்தில் மடம் இருக்குது, வேறு நிறைய இடத்துல அதிஷ்டானம்லாம் இருக்குது அவரோடது. சேஷாத்திரி சுவாமிகள், மகர ரமண மகரிஷி, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இது மதத்தில் தெய்வங்களுக்கு வந்து குறைச்சலே இல்லை, மகா மகான்களும் தெய்வங்களும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதனால் வந்து நம்மளுக்கு யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ கும்பிடலாம். உங்களுக்கு எல்லாரையும் பிடிச்சா எல்லாரையுமே கும்பிடுங்க, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. எப்போவுமே மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரா நம, ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரா நம, ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரா நம, ஓம் ஸ்ரீ, இல்லை வெறும் ஓம் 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 அந்த மாதிரி சொல்லலாம். நல்ல வைப்ரேஷன் கிடைக்காது. மந்திரங்கள் அதெல்லாம் வந்து நிறைய புனிதமானது, அது அதெல்லாம் நிறைய ப படித்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ராமலிங்க வல்லா வடலூரில் அணையா அடுப்பு அன்னதானம் அதெல்லாம் நிறைய சொல்ல, அன்னதானத்தை உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. உங்களுக்கு அது என்ன என்ன முடியுமோ கொடுங்க. கோயில்லாம் அரிசி மூட்டை கொடுங்க. அன்ன இது அன்னதான சத்திரம், கோயில், ஆர்ஃபனேஜ், அதுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச தானியங்கள் கொடுங்க, பணமாகவும் கொடுங்க. எல்லாம் நல்லதே செய்க, நல்லதே நினைங்க.